இந்த குழம்பு வைக்கிறது ரொம்ப சிம்பிள், ஆனால் ரொம்ப ஹெல்த்தியான குழம்பு இது. இந்த கிளைமேட்டுக்கு எல்லாருமே செஞ்சு பாருங்கள். இந்த பூண்டு குழம்பு எப்பயும் வைக்கிற மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், வித்தியாசமான சுவையில் இருக்கும், ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். வாங்க இதை எப்படி ஈஸியாக செய்யலான்றதை பார்க்கலாம். நம்ம Erode அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். பாருங்க, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். அந்த மிளகையும் போட்டுக்கலாம். இது வறுக்கணும்னு அவசியம் கிடையாது, பச்சையாக போட்டுக்கலாம். அப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். பாருங்க, இதுலேயே நான் ஒரு 6 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இதில் போட்டுடலாம். இதை என்ன பண்ணணும், பல்ஸில் போட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துக்கங்க. இந்த வந்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். மறுபடியும் இதையும் நல்லா வடிச்சுக்கலாம். இதுலேயே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழம்பு மிளகாய்த்தூள் டேபிள் ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இந்த ஸ்டேஜ்லேயே இதிலேயே போட்டுடலாம். பாருங்க, இதை நல்லா கரைச்சிக்குவோம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம நல்லா கரைச்சி வச்சுட்டோம். இப்போ பூண்டு குழம்பு ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இந்த குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து நமக்கு உடம்புக்கு நல்லது தான். பாருங்க, இப்போ என்ன பண்ணலாம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 2 பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம். நம்ம ஏற்கனவே மிளகு வந்து அரைச்சிருக்கோம். இதில் ஒரு 10 மிளகு மட்டும் இதில் போட்டுக்கலாம். 1 பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம். பாருங்க, எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலாம், கருவேப்பிலை 2 இன்ச்சு போட்டுக்கலாம். பூண்டு வந்து இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணியும் போடலாம், அப்படி இல்லைன்னா முழுசு முழுசாகவும் போடலாம். இது நான் ஒரு 15 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். இதுக்கு வெங்காயம் தக்காளி எதுவுமே தேவையில்லை. ஒரிஜினல் பூண்டோட ஸ்மெல்லோடையே இந்த குழம்பு வந்து நல்லா அட்டகாசமாக இருக்கும். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இந்த பூண்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு போட்டுக்கோங்க.
இது நீங்கள் பொடி பொடியாகவும் கட் பண்ணி போடலாம், நீள நீளமாகவும் போடலாம், இல்லைன்னா நீங்கள் முழு முழு பூண்டாகவும் போடலாம். அது நம்மளுடைய விருப்பத்தை பொறுத்து. நல்லா செவக்க வதக்கிடுங்க. வதங்கினதுக்கப்புறம் மிளகு, ஜீரகம், பூண்டு எல்லாம் பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த விழுதையும் இதில் ஊற்றிடணும். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, மிளகாய்த்தூள் புளி போட்டு கரைச்சி வச்சுருக்கோம், இதையும் இதில் ஊற்றிடலாம். பாருங்க, இதில் மிக்சி ஜாரில் அந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த மிளகாய் தூள்லாம் இதில் ஒட்டியிருக்கோம் இல்லையா, அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதில் ஊற்றிடுவோம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். இந்த குழம்பு வைக்கிறது ரொம்ப சிம்பிள், ஆனால் ரொம்ப ஹெல்த்தியான குழம்பு இது. இந்த கிளைமேட்டுக்கு எல்லாருமே செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். நல்லா பாருங்கள், தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். லேசாக ஓப்பன் பண்ண மாதிரி மூடி வைங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வைங்க. ஒரு 3 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வைப்போம். எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. எண்ணெயும் கசிஞ்சு வந்துருச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கே சும்மா அட்டகாசமாக ரொம்ப நல்லாயிருக்கு. குழந்தைங்களும் நல்லா சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் வந்து நாட்டு சக்கரை, அப்படி இல்லைன்னா வெல்லம் எது வேணாலும் சேர்த்துக்குங்க. ரொம்ப நல்லா கூடுதல் சுவை கிடைக்கும். நான் இன்றைக்கி நாட்டு சக்கரை ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். இப்போ இன்னும் ஒரு நிமிஷம் மட்டும் இதை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வைங்க. வச்சுட்டு எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே சும்மா அட்டகாசமாக அருமையாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி செஞ்சதுனால நல்லா இருக்குது அப்படின்னா, உங்கள் வீட்டில் இருக்கவங்க பாராட்டினாங்க அப்படின்னா எனக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸை எனக்கு கொடுங்க. Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.